மெட்ரிகுலேஷன் கல்வியை பெறுவதிலிருந்து சிறந்த மாணவர்கள் விடுபட்டு விடாமல் இருப்பதை கல்வி அமைச்சு உறுதி செய்யும், கூறுகிறார் ஃபட்லினா சிடேக். நெட்டிசன்களின் குறைகூறலை அடுத்து புதுப்பொலிவு பெற்றது மலேசிய ஒலிம்பிக் ஆடை. கத்ரி நெடுஞ்சாலையில் Lorry கவிழ்ந்து விபத்து, சாலையில் சிதறிக் கிடக்கும் கணவாய்களை மக்கள் அள்ளிச் செல்லும் காணொளி வைரல். சந்தேக நபரை மூன்று கிலோமீட்டர் துரத்திச் சென்று சைபர்ஜெயாவில் கைது செய்த போலீசார். சிங்கப்பூர் மலேசிய போலீசார் மேற்கொண்ட நடவடிக்கையில் சூதாட்ட கும்பல் முறியடிப்பு, நாற்பத்தி ஓரு பேர் கைது.
மெட்ரிகுலேஷன் படிப்பிற்கான ஆட்சேர்ப்பு பட்டியலில் இருந்து சிறந்த மாணவர்கள் விடுபட்டு போய்விடாமல் இருப்பதை உறுதி செய்ய எஸ் பி எம் தேர்வில் சிறப்பு தேர்ச்சி பெற்ற மாணவர்களின் பட்டியலை கல்வி அமைச்சு ஆய்வு செய்யும். தொடக்க கட்ட தேர்வில் மெட்ரிகுலேஷன் கல்வியை தொடர இடம் கிடைக்காத மாணவர்கள் மேல்முறையீடு செய்ய அனைத்து வாய்ப்புகளும் ஏற்படுத்தி தரப்படும் எனவும் கல்வி அமைச்சர் ஃபட்லினா சிடேக் கூறியுள்ளார். நேற்று முதல் மெட்ரிகுலேஷன் கல்விக்கான ஆட்சேர்ப்பு தொடங்கியுள்ளது. ஜூலை ஐந்தாம் தேதி மேல்முறையீடு செய்த மாணவர்கள் மேற்கல்வியை தொடர இணைவார்கள். எஸ் பி எம் தேர்வில் சிறப்பு தேர்ச்சி பெற்ற மாணவர்களின் பட்டியலை கல்வி அமைச்சு பெற்றுள்ளது. அவர்களுக்கான இடங்களை ஒருங்கிணைக்கும் நடவடிக்கைகளை உடனடியாக தொடங்கப்படும் என ஃபட்லினா கூறினார். எட்டு ஏ அல்லது ஒன்பது ஏ பெற்ற மாணவர்கள் மெட்ரிகுலேஷன் கல்வியிலிருந்து விடுபட்டு போய்விடக்கூடும் என கூறப்படுவது குறித்து ஃபட்லினா அவ்வாறு கருத்துரைத்தார். முன்னதாக இனம் மற்றும் வட்டாரத்தை பொருட்படுத்தாது எஸ் பி எம் தேர்வில் பத்து ஏ அல்லது அதற்கும் கூடுதலான ஏக்களை பெற்ற மாணவர்கள் அனைவருக்கும் இவ்வாண்டு தொடங்கி மெட்ரிகுலேஷன் கல்வியை மேற்கொள்ள வாய்ப்பு வழங்கப்படும் என நேற்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அறிவித்தது குறிப்பிடத்தக்கது.
சுவாச பிரச்சனை, சளி, இருமலுக்கு உகந்த தீர்வு சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம். துளசி, கருஞ்சீரகம், கிராம்பு போன்ற மூலிகைகளால் கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ள சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம் உங்கள் குழந்தைக்கு சிறந்த தேர்வு.
ஈராயிரத்து இருபத்தி நான்கு பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிக்கான மலேசிய அணியின் அதிகாரப்பூர்வ உடை ஒரு வழியாக நெருப்பாய் புதுப்பொலிவு பெற்றுள்ளது. முன்னதாக வெளியான வடிவமைப்பு குறித்து பொதுமக்கள், நெட்டிசன்கள் உள்ளிட்ட தரப்புகளிடமிருந்து கிடைக்கப்பெற்ற கலவையான கருத்துக்களை தொடர்ந்து அம்மாற்றம் செய்யப்பட்டிருப்பதாக மலேசிய ஒலிம்பிக் மன்றத்தின் தலைவர் தான்ஸ்ரீ முகமது நோர்சா ஜக்காரியா கூறியுள்ளார். புதிய வடிவமைப்பானது ஜாக்கெட்டின் முன்பக்கமும் பின்பக்கமும் தெளிவாகவும் பெரியதாகவும் இருக்கும் மஞ்சள் நிற புலி கோடுகளுடன் கருப்பு பின்னணியை கொண்டிருக்கிறது. முந்தைய வடிவமைப்பில் காணப்பட்ட தங்க நிற ஓசிஎம் சின்னத்துடன் ஒப்பிடும்போது இந்த புதிய வடிவமைப்பில் ஜலூர் கமிலாங் கொடியுடன் அதன் அசல் நிறத்தின் ஓசிஎம் சின்னத்தையும் முன்னிலைப்படுத்தியுள்ளோம் என அவர் கூறியிருக்கின்றார். ஈராயிரத்து ஐந்தாம் ஆண்டு மணிலா சி போட்டியில் முதன்முறையாக அறிமுகப்படுத்தப்பட்டதிலிருந்து மலேசிய அணியின் அடையாளமாக விளங்கும் புலி உணர்வை இப்புதிய வடிவமைப்பும் பிரதிபலிக்கிறது.
புலியின் வேகமும் வீரியமும் கலந்த உணர்வோடு பாரிஸ் நகரில் மலேசிய விளையாட்டாளர்களின் பாய்ச்சல் இருக்கும் என நோர்சான் நம்பிக்கை தெரிவித்தார். முன்னதாக வெளியான மலேசிய ஒலிம்பிக் உடைகள் என்றும் இல்லாத அளவுக்கு களை இழந்தும் உத்வேகம் இல்லாமலும் காட்சியளிப்பதாக நெட்டிசன்களின் கேலிக்கும் கிண்டலுக்கும் ஆளாகின. இளைஞர் விளையாட்டுத்துறை முன்னாள் அமைச்சர் கைரி ஜமாலுடின் கூட அதனை விமர்சனம் செய்திருந்தார். கத்ரி நெடுஞ்சாலையிலுள்ள அல்மினா சாலை சந்திப்பில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளான லாரியிலிருந்து சிதறிய கணவாய்களை அவ்வழியே பயணித்த இதர வாகன ஓட்டிகள் எடுத்துச் சென்ற சம்பவம் நேற்று கவனத்தை ஈர்த்தது. அச்சம்பவம் தொடர்பான காணொலி ஒன்று ஐமான் எனும் டிக்டாக் கணக்கில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளதைத் தொடர்ந்து வைரலாகியது. சாலையோரத்தில் வாகனங்களை நிறுத்திவிட்டு மக்கள் பிளாஸ்டிக் பைகளில் கணவாய்களை சேகரிக்கும் காட்சிகள் அதில் இடம்பெற்றன. அந்த கணவாய்கள் தார் சாலையிலும் அசுத்தமான புல் தரையிலும் சிதறி கிடக்கும் போது மக்கள் அதனை சற்றும் பொருட்படுத்தவில்லை. அந்த காணொலியை இதுவரை சுமார் ஏழு லட்சம் பேர் பார்வையிட்டுள்ள வேளை எதிர்மறையான கருத்துக்களும் குவிந்து வருகின்றன. எனினும் கணவாய்களை எடுத்துச் செல்ல விபத்துக்குள்ளான லாரி ஓட்டுநர் அனுமதி வழங்கிவிட்டதாகவும் அதனால் வந்த லாபத்தை விட சாலையில் சிதறி கிடந்த கணவாய்களை எடுத்துச் சென்றதாகவும் அதில் சிலர் தற்காத்து பேசியுள்ளனர்.
Visa Solutions வழங்கும் Share the Love Sid Sriram படைக்கும் பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஜூலை பதிமூன்றாம் தேதி இரவு ஏழு மணிக்கு சிங்கப்பூர் எக்ஸ்போ ஹால் ஏழு. நுழைவுச்சீட்டுகளை இப்போதே சிஸ்டிங்கில் பெற்றுக் கொள்ளுங்கள். ஆதரவாளர்கள் ராயல் செக்யூரிட்டி மற்றும் நைன் ஸ்கின்.
தப்ப முயன்ற சந்தேக நபர் ஒருவனை போலீசார் மூன்று கிலோமீட்டர் தூரம் வரை துரத்தி சென்று சைபர் ஜெயாவில் கைது செய்தனர். நேற்றிரவு மணி ஒன்பது முப்பது வாக்கில் ஜாலான் சைபர் ஜெயா டெங்கில் சாலையில் அச்சம்பவம் நிகழ்ந்ததாக செப்பாங் போலீஸ் தலைவர் அசிஸ்டன்ட் கமிஷனர் வான் கமருல் அஸ்ரான் வான் யூசுப் தெரிவித்தார். ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் சந்தேகிக்கும் வகையில் பயணித்த வெள்ளை நிற புரோடுவா பேசா ரக கார் ஒன்றை நிறுத்துமாறு பணித்தனர். எனினும் அக்கார் ஓட்டுநர் காரை நிறுத்தாமல் வேகம் எடுத்ததால் சைபர் சவுத் பகுதியில் அக்கார் விபத்துக்குள்ளானது. அதனைத் தொடர்ந்து மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு அக்காரை துரத்தி சென்ற போலீசார் கார் ஓட்டுநரான இருபத்தி ஒன்பது வயது ஆடவனை வளைத்து பிடித்தனர். சோதனைக்கு உட்படுத்தப்பட்ட அவ்வாடவன் போதைப் பொருள் உட்கொண்டிருந்தது தெரிய வந்துள்ள வேளை அவனுக்கு எதிராக பழைய குற்றப்பதிவுகள் இருப்பதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குற்றம் நிரூபிக்கப்பட்டால் ஆறு மாதங்கள் வரையிலான சிறை அல்லது ஈராயிரம் ரிங்கெட் அபராதம் அல்லது இரண்டுமே விதிக்கப்படலாம்.
சிங்கப்பூர் மற்றும் மலேசியாவில் ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி நேற்றிரவு முதல் மேற்கொள்ளப்பட்ட இணைய சூதாட்ட நடவடிக்கையில் இரண்டு பெண்கள் உட்பட நாற்பத்தி ஒரு தனிப்பட்ட நபர்கள் கைது செய்யப்பட்டனர். மலேசியா மற்றும் சிங்கப்பூர் போலீஸ் ஒத்துழைப்பில் மேற்கொள்ளப்பட்ட அந்த நடவடிக்கையின் போது பதினோரு மில்லியன் சிங்கப்பூர் டாலர் மதிப்புள்ள ஆடம்பர பொருட்களும் பறிமுதல் செய்யப்பட்டன. சிங்கப்பூரில் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கையில் இரண்டு பெண்கள் உட்பட முப்பத்தி ஏழு தனிப்பட்ட நபர்களை சிங்கப்பூர் போலீசார் கைது செய்தனர். அதேவேளையில் மலேசியாவில் குற்றவியல் துறையின் போலீஸ் குழு மேற்கொண்ட நடவடிக்கையில் சிங்கப்பூரைச் சேர்ந்த நான்கு ஆடவர்கள் கைதாகினர். இந்த நடவடிக்கையின் போது ரொக்கப்பணம், நகைகள், விலை உயர்ந்த கைகடிகாரங்கள் மற்றும் நான்கு மில்லியன் டாலர் மதிப்புடைய வங்கிக் கணக்குகளும் பறிமுதல் செய்யப்பட்டதாக சிங்கப்பூர் போலீஸ் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. மேலும் இணைய சூதாட்டத்திற்கு பயன்படுத்தப்பட்ட கணினிகள், கைத்தொலைபேசிகள் மற்றும் இதர பல சாதனங்களும் பறிமுதல் செய்யப்பட்டன.